ஹாய், இன்னைக்கு தனுவோட லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஸ்நாக்ஸ்க்கும் கிட்னி பீன்ஸ் தான். அதை வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அதை குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான தண்ணி, சால்ட் ஆட் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் காஃபி ஆற்றி கொடுத்துட்டு பாப்பாவுக்கு உளுந்து சாதம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கொள்ளு பயிறு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், சீரகம், எள்ளு அதை மட்டும் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. 4 பல்லு பூண்டு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கழுவி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு பவுடர் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மார்னிங் தனிஷ்கா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சீக்கிரம் ரெடி ஆகிட்டாங்க. அம்மா இன்னும் டிஃபன் ரெடி ஆகலையா அப்படின்னாங்க. இல்லை, இன்றைக்கி பயிறு தான் சாப்பிட்டுக்கோ பாப்பா அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தனியாக ப்ரிப்பேர் பண்ண முடியல, அதனால தான். வாழைக்காய் வறுவல் வந்து இந்த உளுந்து சாதத்துக்கு நல்லா இருக்கணும், அதை தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். உளுந்து சாதத்துக்கு தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடி, அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சிருக்க சாதம் மிக்ஸ் பண்ணி இறக்கணும் அப்படின்னு சட்டுன்னு சூப்பரான ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.